சண்டி ஹோமம் பண்ணும்போது சண்டி பஸ்பம்னு நம்ம ஒண்ணு எடுக்கிறோம். அதே போல ஒரு சிவனுக்காகவே முழுக்க முழுக்க வில்வ இலைகளை சமர்ப்பிச்சு வில்வம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிவனுக்கு உரித்தான பொருட்களை போட்டு அந்த சிவ மந்திரங்களை ஓதி அதுல இருந்து எடுக்கப்படுற சாம்பல். சோ இது நார்மலான சாம்பல் இல்ல. எப்பயுமே ஆஹ், சிவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு வந்து சாம்பல் அபிஷேகம் பண்ணுவாங்க வடநாடுகள்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
சோ அந்த பிணம் எரியிற அந்த பிணத்தோட சாம்பல் சுட சுட எடுத்து போய் போடுவாங்கன்னா ஒரு நெடி கூட வராது. சோ அந்த அளவுக்கு ஆமா, அந்த அளவுக்கு ரொம்ப வீரியமானவர்.
காசிலேயே உங்களுக்கு அப்படிதான் நடக்கும்.
அதனால நம்ம அந்த மாதிரி சாம்பல்லாம் கொடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அதனால சிவனுக்கு உரிதான மந்திரத்தை சொல்லி ஜெபிச்ச இந்த சாம்பலை அவருக்கு அபிஷேகமா நம்ம வந்து பண்ணிக்கலாம்.
பண்ணலாம். ஓகே.
அதற்கு அடுத்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அமிர்த பொடி. ஸோ அமிர்தம் அப்படின்னும் பொழுது பாற்கடலை கடையணும்னு சொல்லி தேவர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசுரர்கள் முடிவு எடுக்கிறாங்க. இவரு நம்ம நம்ம விஷ்ணு பகவானை வந்து கூர்ம அவதாரம் எடுத்து அந்த மேருமலை வச்சு கடையிறாங்க. கடையும் பொழுது எல்லாரும் ஆசைப்படுற மாதிரி அமிர்தம் வெளியே வரல, ஆலகால விஷயம் தான் வெளியே வருது.
விஷயம் தான் ஃபர்ஸ்ட் வந்து.
அப்போ ஆலகால விஷயம் வரும்போது காக்கும் கடவுள் பெருமாள் கீழே இருக்கும் பொழுது அந்த பெருமாள் கிட்ட உதவி கேட்டு யாரும் ஓடல, சிவனை நோக்கி தான் ஓடினாங்க. அந்த சிவன் எந்த ஒரு ஐயமும் இல்லாம நேரா போனாரு. அவர் பாட்டுன்னு என்னமோ பாயாசம் சாப்பிடுற மாதிரி அந்த விஷத்தை எடுத்து கட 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 கடன்னு சாப்பிட்டாரு.
அந்த விஷத்த
ஐயோ தன்னோட வீட்டுக்காரர் இப்படி சாப்பிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் என்ன பண்றா, இப்படி கையை வச்சிடுறா. அதனால நீலகண்டன் அப்படின்னு அவர் பேரு. சோ இந்த அமிர்தம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யம். சோ ஒரு மனுஷன் வந்து பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும், பிறக்கிறது ஏழை வீட்டுல பிறக்கலாம், நம்ம வந்து வறுமையில போகலாம், இது தவறே கிடையாது. ஏன்னா அடிபட்டாதான் அதுல இருந்து எப்படி ரெக்கவர் ஆகணும் அப்படின்ற ஒரு இது தெரியும்.
தெரியும்.
சோ நம்ம குழந்தை வந்து கீழே விழக்கூடாதுன்னு நம்ம நினைச்சோம்னு வச்சுக்கோங்க, கீழே விழுந்துச்சுன்னா அது வலி எப்படி இருக்கும்னு அது தெரியாது. நம்ம இருக்கிற வரையும் பாத்துக்கலாம், ஆனா கூட இருக்க முடியாது இல்லையா?
தெரியாது. ஆமா. எத்தன நாள் கூடவே இருக்க முடியும்?
சோ ஒரு செடி வளர்ற வரைக்கும் ஒரு கொம்பு தேவை. அந்த கொம்பு இதுவானவனே அந்த கொம்பு தூக்கிடுவாங்க. செடி வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த கொம்பு தூக்கிடுவாங்க.
ஆமா, ஆமா.
அதே போல இந்த அமிர்தம் அந்த சிவபெருமான் நமக்கு, அதாவது அந்த தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அமிர்தம் கிடைக்கணும்ன்ற நல்ல எண்ணத்தை, உலகமே நல்லா இருக்கணும்ன்றதுக்காக அவ்வளவு கொடிய ஆழகால விஷயம் சாப்பிட்ட அந்த சிவபெருமானுக்கு இந்த அமிர்தத்தை வச்சு சொர்ண அபிஷேகம் பண்ணணும்.